வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை மார்ச் 25ஆம் தேதி ஒரு மாவட்டத்தில் 4 தாலுகாக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். தமிழகத்தில் பங்குனி மாதம் என்றாலே பல கோயில்களில் விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முக்கிய கோயில்களில் மார்ச் 25ஆம் தேதி திருவிழா நடைபெற இருக்கிறது. அதனால் 4 தாலுகாக்களுக்கு உள்ளூர் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் KM Sarayu தெரிவித்துள்ளார். இது குறித்து வெளியான அறிக்கையில் ஓசூர், சூளகிரி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி தாலுகாக்களுக்கு மார்ச் 25ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்திர சூடேஸ்வரர் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு இந்த 4 தாலுகாக்களுக்கு ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். அதனால் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்ய ஏப்ரல் 6ஆம் தேதி வேலை நாளாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக தென்காசி மாவட்டத்திற்கு பங்குனி உத்தர திருநாளை முன்னிட்டு பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் பொதுத் தேர்வுகள் மற்றும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பங்குனி உத்தர திருநாளை முன்னிட்டு 25/3/2024 திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளதை அடுத்து அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது, அதாவது நாளை என்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் மார்ச் 25ஆம் தேதி நாளை நெல்லை மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட கலெக்டர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இதனால் பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை என்றாலும் கூட பொதுத் தேர்வில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு விடுமுறை பொருந்தாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.